ஒட்டன்சத்திரம் அருகே மோட்டார் சைக்கிள் மீது அரசு பஸ் மோதி சிகிச்சை பலனளிக்காமல் இறந்த பெண் உடல் உறுப்புகள் தானம் வழங்கியதால் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அரசு மரியாதை செலுத்தினார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள ஒத்தையூரைச் சேர்ந்த விவசாயி மயில்சாமி, தனது மனைவி தமிழ்ச்செல்வி வயது நாற்பத்தி நாலு ஆகிய இருவரும் நேற்று முன்தினம் தங்கச்சி மாவட்டத்தில் உள்ள தனது மகளை பார்ப்பதற்காக மோட்டார் சைக்கிள் புறப்பட்டு வந்தனர். கொசவப்பட்டி பிரிவில் தாராபுரம் ஒட்டன்சத்திரம் சாலையை மோட்டார் சைக்கிள் கடக்க முயன்ற போது கோயம்புத்தூரில் இருந்து கூடலூர் நோக்கி வந்த அரசு பஸ் மோதியதில் தமிழ்ச்செல்வி படுகாயமடைந்து ஒட்டன்சத்திரம் தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு மதுரை தனியார் மருத்துவமனை மேல் சிகிச்சை பெற்று சிகிச்சை பலனளிக்காமல் இன்று இறந்தார். இறந்த தமிழ்ச்செல்வியின் உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு அவரது குடும்பத்தினர் சம்மதித்தனர். தமிழ்ச்செல்வியின் உடல் ஒட்டன்சத்திரம் மின்மயானத்தில் வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி விரைந்து வந்து தமிழ்ச்செல்வியின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அரசு மரியாதை செலுத்தினார். விபத்து குறித்து அம்பிளிக்கை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.